ரோட்டரி கிளப் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு அண்ணா நகர் வெஸ்ட் சார்பாக இலவச கண் பரிசோதனை முகாம் மிக சிறப்பாக நடைபெற்றது. ரோட்டரி கிளப் அண்ணா நகர் வெஸ்ட் மற்றும் பிரபல எம் என் கண் மருத்துவமனையுடன் இணைந்து சென்னை மதுரவாயலில் உள்ள சக்தி ஆதரவு இல்லத்தில் வசிக்கும் முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பலர் கண் பரிசோதனை செய்து கொண்டார்கள். இதில் ரோட்டரி கிளப் அண்ணா நகர் வெஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுக்கான தலைவர் ரொட்டேரியன் ஆர் சி ஐயப்பன் அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த முகாமில் இலவச கண் பரிசோதனை செய்து அவர்களுக்கு இலவசமாக அறுவை சிகிச்சை செய்யப்படும் என்று எம் என் கண் மருத்துவமனையின் டாக்டர் ஆனந்த் அவர்கள் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் திரு பிரதாப் அவர்கள் சக்சஸ் டிவிக்கு தகவல் தெரிவித்தார்கள். இந்த சக்தி ஆதரவு இல்லத்தில் உறவினர்களால் கைவிடப்பட்டவர்கள் மற்றும் தாய் தந்தை இல்லாதவர்கள் இங்கு வசிக்கின்றார்கள். இந்த வீடியோவை பார்க்கும் Success TV நேயர்கள் தங்களுக்கு முடிந்த உணவு மற்றும் பிறந்த நாள், திருமண நாள் விழாவை இங்கு கொண்டாடினால் எங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். மற்றும் இந்த இலவச கண் பரிசோதனை முகாம் நடத்திய ரோட்டரி கிளப் அண்ணா நகர் வெஸ்ட் மற்றும் எம் என் கண் மருத்துவமனைக்கு சக்தி ஆதரவு இல்லத்தில் உரிமையாளர் திருமதி பத்மா அவர்கள் Success TV மூலம் நன்றியை தெரிவித்தார். இந்த இலவச முகாமை நடத்திய ரோட்டரி கிளப் அண்ணா நகர் வெஸ்ட் செயலாளர் ரொட்டேரியன் சதாசிவம் அவர்கள், கம்யூனிட்டி ஹெல்த் சர்வீஸ் ரொட்டேரியன் கருணாகரன் அவர்கள் மற்றும் ரோட்டரி கிளப் நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். நன்றி.
வணக்கம். ரோட்டரி கிளப் அண்ணா நகர் அஹ், வெஸ்ட் மூலம் அஹ், டாக்டர்ஸை கூட்டி, எம்எம்என் ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸை கூட்டிகிட்டு வந்து எங்கள் இல்லத்தில் இருக்கிற அஹ், அவங்களுக்கு கண் செக் பண்ணி, அவங்களுக்கு கண் ப புரை இருந்தால் ஆப்ரேஷன் பண்ணி கொண்டு வந்து விட்றாங்களாம். ரொம்ப நன்றி அந்த ஐயப்பன் சாருக்கும் ரோட்டரி கிளப்புக்கும் டாக்டர்ஸ்க்கும்.
வணக்கம். நாங்கள் எம்என்ஐ ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துட்டுருக்கோம். I would like to thank Mister Ayyappan sir, அவரோட டீமுக்கு from Rotary Hospital West. So ஒரு கேம்ப் பண்ணிகிட்ருக்கோம், eye camp, awareness about the eye for the old age ஹோமுக்கு. So சிறப்பாக போயிட்டுருக்கு. ஸோ இன்னும் ஐயப்பன் சாரோட அவரோட டீமோட நிறைய கேம்ப்ஸ் இது மாதிரி பண்ணிவிட்டு to awareness to the society and அதே மாதிரி யார் யாருக்கு புரை இருக்கோ அவங்கள கொண்டு போய் ஃப்ரீ சர்ஜரி பண்ணிவிட்டு மறுபடியும் கொண்டு வந்து இங்கே விட்டுறோம். அண்ணா நகர் west, rotary hospital, Anna Nagar west. Thank you for all that efforts by Ayyappan sir.
Rotary Club of Anna Nagar West அந்த இடத்தில் வந்திருக்கும், சக்தி இல்லத்தில் வந்திருக்கும் ஐ கேம்ப் அவர்கள் எங்கள் கண்ணை டெஸ்ட் செய்து ஆபரேஷன் செய்து செய்து முடித்து வெற்றியுடன் த- தருமாறு நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ரோட்டரி ஒத்துழைத்த திரு ஐயப்பன் அவர்களுக்கு மிக்க நன்றி செலுத்த நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம்.